Nineties kids சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
கேகே நகர்ல தான் ப்ரோ இருக்கிறான்.
சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே எஸ்ஓசியில் இருக்கிறான்.
தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங்காக ஓடிட்டுருக்கக்கூடிய ஒரு நியூஸ், லலிதா ஜுவல்லரியோட நகை கொள்ளை. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஊரில் இதுக்கு இருக்கா?
இந்த கொள்ளை சம்பவம் திருச்சியில் இருக்கக்கூடிய லலிதா ஜுவல்லரியில் அரங்கேறி இருக்கு.
இருக்கா? கொஞ்ச நேரம் மேனேஜ் பண்ணு.
நைட்டு ஒரு ரெண்டு டு நாலு மணியில் இந்த கொள்ளை நடந்திருக்கு.
கொஞ்ச நேரம் மேனேஜ் பண்ணு. நான் சொல்கிறேன்.
அந்த டைமில் ஆறு காவலாளிகள் அந்த கடையில் இருந்திருக்காங்க. ஆறு காவலாளிகளுமே கடையோட முன்பக்கம் இருந்திருக்காங்க.
அடுத்து அனுப்புகிறேங்க சார் உங்களுக்கு. காலையில்
இந்த கடையோட வலதுபுறம் பார்த்தீங்கன்னா காலி இடம் தான் இருக்குது.
ஆ ஃபஸ்ட்டு எட்டு பார்த்தோம்.
கடையோட பின்புறம் பள்ளிக்கூடம், தனியார் பள்ளிக்கூடம்
இல்லைம்மா, இப்போ தாங்க உள்ள வராங்க.
இல்லைங்க, இது ஓகே.
ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூல் வழியாக தான் இந்த கொள்ளையர்கள் நோட்டமிட்டு உள்ளே நுழைஞ்சு கொள்ளையடிச்சிருக்காங்க.
வரல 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 வரல. சும்மா ஜஸ்ட் இந்த டோருக்கு இப்படி இப்படி இப்படி
வரும்போதே வரலப்பா.
மறுநாள் காலையில் எல்லாருமே வேலைக்கு வராங்க.
வச்சுக்கிட்டு இல்லை, அது ஓகே சார்.
வழக்கம் போல் கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோரில் இருக்கக்கூடிய நகை எல்லாத்தையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
மாட்டுறதுக்கு முன்னாடி எதனா உள்ள பார்த்தோம்ல, உள்ள இருந்த கேமரா அதுல தெரியல, நம்ம இங்கேருந்து பார்த்தா இல்லை தெரியாது.
கடை ஓனர் வந்து உடனே வராரு. அவர் சொல்கிறப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
ஆனால் அந்த டோர் இப்படி லைட்டாக இப்படி பார்ப்பாங்கல்ல,
பேண்ட் பாருங்க.
கிட்டத்தட்ட பதிமூணு கோடி ரூபாய்க்கும் அதிகமான நகைகள் கொள்ளை போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அந்த இது எதுவும் ஐடென்டிஃபை ஆகுமா?
காவலர்கள் எல்லாருமே வந்து யார் கொள்ளையடிச்சா அப்படின்றத தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கும் போது இந்த சிசிடிவி காட்சிகளை வந்து வெளியிடுறாங்க.
என்ன பண்ணுவான்?
ரெண்டு பேர் வந்து கையில் வந்து ஒரு பேக்கோட
பேக் பேக் பாருங்க, பேக்.
அந்த கிளாஸ்
கொள்ளையடிக்கிறதுக்கு உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வேற எந்த ஒரு ஆயுதமுமே கிடையாது.
அவன் தெளிவாக இருக்கான் பாருங்க.
சார், இந்த ஸ்டைலில் நம்ம ஆளுங்க உட்காராது.
ஃபுல் கவராக ட்ரெஸ் போட்டிருக்காங்க, கையில் க்ளவுஸ் போட்டிருக்காங்க, முகத்தில் விலங்குகளோட முகமூடியை அணிஞ்சிருக்காங்க.
இது நார்த் இந்தியன் தான் உட்கார முடியும். இடுப்புல ஒண்ணுமே தறியே இருக்காது, அப்படியே உட்காந்துருவான் சிட்டிங்.
பக்கா பிளானிங்கோட வந்திருக்காங்க.
இந்த சிட்டிங் யாருக்குமே வராது.
கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நகையை
என்னாலும் முடியாது, சான்ஸே இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசாமல் இரு.
கொள்ளையடிச்சிட்டு அதை எல்லாத்தையுமே அவங்க கொண்டு வந்த பேக்கில் நிரப்பி ஒரு கயிறு மூலமாக வெளியில் அனுப்பியிருக்காங்க.
நாளைக்கு நான் எங்க வைக்கிறதுன்னு தெரியாம வரும்.
வெளியில் யாரோ ஒருத்தர் அந்த கயிறு மூலமாக பேக்கில் இருக்கக்கூடிய அத்தனை ஆபரணங்களையும் எடுத்துக்கிட்டு
அதுக்குள்ள நம்மளே நார்த் இந்தியன்
வந்து
மறுபடியும் காலியான பேக் அனுப்புகிறாங்க.
பாருங்க.
இவங்க அதே மாதிரி மறுபடியும் அந்த பேக் ஃபுல்லாக தங்க நகைகளை ஃபில் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து நகையை வந்து திருடியிருக்காங்க.
காப்பி
ஸோ இதில் வந்து இன்னும் சில நபர்கள் அதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது இந்த சிசிடிவி காட்சி மூலமாக நம்மளுக்கு வந்து தெரியுது.
அடுத்த பேக் ஃபில் பண்ணுறாங்க.
இப்போது இந்த கொள்ளை சம்பவத்தில் எழக்கூடிய கேள்விகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஆறு காவலாளிகளுமே முன்னாடி மட்டுமே இருந்தாங்க, ஒருத்தர் கூட எப்படி கவனிக்காமல் இருந்தாங்க?
நான் திருப்பி வச்சு நம்பினா டோர் போயிடுச்சு. இல்லை சார், லைட்டாக விட்டுருந்தா போயிடுச்சு. நம்பலாம் இல்லை, கஸ்டமரே இல்லையா?
அவ்வளவு பிரதானமான சாலையில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரபலமான நகைக்கடையில்
நகை எடுக்கிறதுலாம் அவசரம் ஆகிடுது.
இந்த
சார், இந்த பேக் பாருங்க.
கொள்ளையடிக்கிறதுக்கு
செல்போன் கடையெல்லாம்
ஒரு பேக் போயிடுச்சு,
இத்தனை பேர் வந்திருக்காங்க.
வச்சுருக்காங்க
அவங்க
வெளியே போயிடுச்சு.
அந்த மாதிரி ஆதாரம்
எப்படி வந்து தப்பிச்சு போனாங்க?
ரெட் கலர் ஒன்று இருக்கு.
அந்த டைம் பார்த்து நாய் எப்படி அறைக்குள்ளே போச்சு, மழை காரணமாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த இந்த ரெட்டு
அது யதார்த்தமான விஷயமாக கூட இருக்கலாம்.
ஒரு பேக் போயிடுச்சு. ரெட் கலர் பேக் ஒரு பேக் போயிடுச்சு.
எப்படி அத்தனையுமே இந்த கொள்ளையர்களுக்கு சாத்தியமாக அமைஞ்சிச்சு அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
இது ரெண்டாவது ரெட்டு, பக்கத்தில் ஒரு பிளாக் இருக்கு.
ரெண்டாவது, அவங்க எதுக்காக ஈஸியாக உடைக்கக்கூடிய ஷோகேஸை மட்டுமே உடைச்சி
இந்த இங்கே இருக்கிற ரெட்டில் ஆனால் எதுவுமே எழுதலையா சார்?
அந்த ரெட்டு போயிடுச்சு.
கொள்ளையடிச்சிருக்காங்க, மற்ற இதெல்லாம் அவங்க ஏன்
அந்த ரெட்டு
போயிடுச்சு, போயிடுச்சு, போயிடுச்சு,
திறக்கிறதுக்கு முற்பட கூட இல்லை?
ஒரு ரெண்டு போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு.
அப்போ அந்த கடையில் இருக்கக்கூடிய ஊழியர் யாராவது இவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்களா?
ரெண்டு மூணாயிரம் எடுக்கணும்.
அப்போ இதில் வந்து அந்த கடையில் வேலை பார்க்கக்கூடிய நபருக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் இருக்குது.
எழுதிருக்காரா?
இது போக பார்த்தீங்கன்னா, இவங்க கடையிலேருந்து கொள்ளையடிச்சிட்டு வெளியில் போகும்போது மிளகா பொடியை எல்லா இடத்துலையும் தூவி
இங்கே பாருங்க, கயிறு கயிறு
அது அலர்ட்
விட்டுருக்காங்க.
கயிறு
பண்றது.
மோப்ப நாய்கள் அவங்கள வந்து கண்டுபிடிச்சிடக்கூடாது, நுகர்ந்து வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லா இடத்துலையுமே மிளகா பொடியை தூவிட்டு போயிருக்காங்க.
அலர்ட் பண்ணுறதுக்கு கயிறு.
நம்ம வடிவேல் சாரோட காமெடியை இந்த இடத்துல தான் அந்த கொள்ளை கும்பல் ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க
சாவி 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 இதான் மேட்ரு.
இருங்கன்னு சொல்கிறேன், நேரம் வரலாம் கவுண்டருக்கு.
அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இப்படி அரங்கேறிய கொள்ளை சம்பவம் அடுத்ததாக போலீசாரோட விசாரணை நடக்குது. அன்னைக்கு அதாவது நகைகள் எல்லாமே கொள்ளை போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அன்னைக்கே விசாரணையை தொடங்கியிருக்காங்க.
அடுத்த வியூ தானே?
விசாரணை தொடங்கின அன்னைக்கு மாலை ஒரு தங்கும் விடுதியில சோதனை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு தங்கும் விடுதி.
அதனால வந்து எடுத்து விடுவாங்க.
அங்க வட மாநிலத்தவர் தங்கியிருந்த அறைக்கு போயிருக்காங்க.
பேசிட்டு இருப்பாங்க.
அங்க சில பேர்கிட்ட விசாரணை நடத்தினப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, வெளியில போயிருந்த வட மாநிலத்தாரோட ஒரு நண்பர் வந்திருக்காரு.
இல்லையா, வெளியே இருக்கும் சொல்றான் அந்த காயின் ஏதாவது சொன்னான்.
வந்ததும் போலீஸை பார்த்ததுமே பயந்து அவர் மாடியிலேருந்து கீழே குதிச்சுட்டாரு. அவரோட கால் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு போலீஸார் சொன்னாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு மறுநாள் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் திருவாதவூரில் ஒரு வாகன சோதனை நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போ ரெண்டு பேர் பைக்கில் வந்திருக்காங்க. போலீஸார் நிற்கக்கூடியதை பார்த்த ஒருத்தர் வரும்போதே பாதியிலே தப்பி குதிச்சு ஓடிட்டாரு. பைக்கை ஓட்டிட்டு வந்தவர் கையில் நிறைய கிலோ கணக்கில் நகை கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப வேகமாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ இன்னொரு போலீஸ்கார் அவரை போய் மடக்கி பிடிச்சி அவர் கையில் இருந்த பையை கைப்பற்றி பார்த்தப்ப அந்த நகைகள் எல்லாமே லலிதா ஜுவல்லரியோட நகைகள் தான், நாங்கள் வந்து பார்கோடை செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அடுத்து அனுப்புகிறேங்க சார் உங்களுக்கு. ஆ, ஃபஸ்ட்டு எட்டி பார்த்தான்.
ஆனால் இதில் என்ன அப்படின்னா லலிதா ஜுவல்லரியினுடைய நகையில் வந்து எல்டிஜே அப்படின்னு பொறிக்கப்பட்டிருக்கும்.
முன்னாடி வரல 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 வரல.
அந்த ஒரு பொறி
அவன் என்ன பண்ணான், இப்படி
வரும்போதே வரலப்பா.
இதுலேயும் இருக்கா அப்படின்றது தெரியலை.
வச்சுக்கிட்டு மாட்டுறான்.
அதை பற்றி போலீஸார் எதுவும் சொல்லலை.
இங்க பாரு, முன்னாடி நம்ம உள்ள அதுல தெரியல, இங்கேருந்து பார்த்தா தெரியாது.
அது ஒரு விஷயம். அது போக பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட நபர் மணிகண்டன், அவர் கூட வந்தவர் சுரேஷ். அவரை வந்து பிடிக்க நாங்கள் வந்து திட்டம் போட்டிருக்கோம், அவரை வந்து சீக்கிரத்தில் பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே சுரேஷையும் அவரோட தாயாரையும் வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது இந்த நகை கொள்ளையினுடைய மூளையாக செயல்பட்ட நபர் முருகன் அப்படின்றவர். இவர் வந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரு.
அந்த கிளாஸ்
ரொம்ப பிரபலமான ஒரு கொள்ளையர்.
சார், இந்த ஸ்டைலில் நம்ம ஆளுங்க உட்காராது.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராலலாம் ஏடிஎம்லாம் அதிக அளவில் கொள்ளையடிச்சிருக்காரு.
இது நார்த் இந்தியன் தான் உட்கார முடியும்.
எக்கச்சக்கமான வழக்குகள் இவர் மேலே இருக்குது.
இடுப்புல ஒண்ணுமே கதையே இருக்காது.
ஆனால் இவர் போலீஸ் கையில் பிடிபடவே மாட்டார்.
அப்படியே உட்காந்துருவான் சிட்டிங். இந்த சிட்டிங் யாருக்குமே வராது.
இவரை யாருனாலையும் பிடிக்க முடியாது.
எவ்வளோ என்னாலுமே முடியாது, சான்ஸே இல்லை.
அந்த அளவுக்கு ஒரு மாசான திருடன் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது போக இன்னைக்கு மறுபடியும் ஒரு சந்தேகம் போலீசாரால் சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு ஊழியர் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க, இந்த கொள்ளையருக்கு உதவி பண்ணியிருக்காங்க, அது யார் அப்படின்றதையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு நான் லைக் அவனே எங்கே வச்சுக்கணும்னு தெரியாம வரும். வந்து எப்போ இந்த
முருகனுக்கு நாங்கள் வந்து வலை விரிச்சிருக்கோம், அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த முருகன் ஒரு தீராத நோயில் ஆள்பட்டவர்.
கொஞ்சம் அடுத்த பேக் ஃபில் பண்ணுறான் பாருங்க.
அவர் வந்து ஒரு வேன்லேயே தான் எங்கே போனாலும் சுற்றிட்டே இருப்பார். அவரை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம், அந்த வேனை பிடிச்சிட்டா அவரை பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
திருப்பி வச்சு டோர் போயிடுச்சு.
அந்த முருகன் கொள்ளையடிக்கக்கூடிய பணத்தில் production company Sri Balamurugan production companies அப்படின்ற கம்பெனியை வச்சு நடத்திருக்காரு.
ஏங்க, நகை எடுக்கலாம் அவசரம் இது இது
ரெண்டு படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. அது போக தன்னோட
இந்த செல்போன் கடையெல்லாம்
ஒரு பேக் போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு.
மக்களுக்கு நிறைய வந்து செஞ்சிருக்காரு. தன்னோட பகுதி மக்களுக்கு நிறைய உதவி இருக்காரு. மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்குறாரு.
ரெண்டு ரெட்டு. ரெண்டு ரெட்டு இருக்கு.
நிறைய சமூக அக்கறை கொண்டவரை போல தன்னை நல்லவராக காட்டிப்பாரு.
ஒரு பிளாக் போயிடுச்சு, ரெட் கலர் பிளாக் இங்கே போயிடுச்சு.
ஊரு ஊருக்கு இவருக்கு வந்து கொள்ளையடிக்கிறதான் வேலை.
இது ரெண்டாவது ரெட்டு, பக்கத்தில் ஒரு பிளாக்.
ஏற்கனவே நிறைய வழக்குல இவர் ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்த பிறகும் ஜாமீன்ல வரும்போதெல்லாம் ஒரு கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுவாரு.
இந்த இங்கே இருக்கிற ரெட்டில் ஆனால் எதுவுமே எழுதலையா சார்?
இப்போ பிடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் அவங்களும் இவரோட சொந்தக்காரங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அந்த ரெட்டு போயிடுச்சு, அந்த ரெட்டு ரெட்டு போயிடுச்சு, போயிடுச்சு, போயிடுச்சு. ஒரு ரெட்டு போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு.
சுரேஷை நாங்கள் எப்படி பிடிச்சோம் அப்படின்னா, அவருடைய அம்மாவுக்கு வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி எனக்கு வந்து காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் கேட்கும்போது அந்த தொலைத்தொடர்பு மூலமாக அவருடைய அம்மாவையும் சுரேஷையும் நாங்கள் வந்து பிடிச்சிட்டோம். கொள்ளையர்கள் எல்லாருமே நாங்கள் வந்து நிறைய திரைப்பட பாணியில தான் கொள்ளையடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்க, கயிறு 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 அலர்ட் பண்ணுறதுக்கு கயிறு.
இந்த கொள்ளை சம்பவம் கூட தி டார்க் நைட் அப்படின்ற ஹாலிவுட் படம், அந்த படத்தோட பாணியில தான் நாங்கள் கொள்ளையடிச்சோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இந்த கொள்ளை சம்பவம் இப்படி பரபரப்பாக போயிட்டுருக்கு.
சாவி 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 அதுதான் மேட்ரு.
இதில் எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா,
எங்கேயுமே உள்ள வேண்டாம், நேரம் வந்துட்டான்.
கல்லாவை திறக்கிறத பார்த்தீங்களா இல்லையா?
இந்த ஸ்டைல் எல்லாமே வட மாநிலத்தவரோட ஸ்டைலு, வட மாநில கொள்ளையர்கள் தான் இதில் ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்ன போலீஸார் திடீர்னு வாகனத்தில் ஒரு சிலர் கிலோ கணக்கில் நகை கொண்டு வந்ததை வச்சு அவங்கள வந்து பிடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இவங்க லலிதா ஜுவல்லரியில் கொள்ளையடிச்சவங்க தானா?
இப்போ கையில் வந்து எடுத்து விடுவாங்க.
மற்ற வழக்குகளில் ஆர்வம் காட்டாத போலீஸ் எதுக்காக இந்த வழக்கில் இந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் காட்டுறாங்க?
அதாவது டைட்டு லூஸாக இருக்கும், டைட்டாக இருக்கும். அதனால வந்து எடுத்து விடுவாங்க.
நிறைய கொள்ளை சம்பவம் மக்களை வந்து கொன்னுட்டு கூட நடந்திருக்கு.
பேசிட்டு விட்டுருவாங்க.
அதுலலாம் இந்த ஆர்வத்தை காட்டியிருந்தா உயிர்கள் வந்து பறி போயிருக்காது. அது ஒரு விஷயம். அப்போ பிரபலமான நகைக்கடையில் கொள்ளையடிச்சாதான் போலீஸ் வந்து செயல்படுவாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே வந்து பொதுமக்களுக்கு எழுது.
இல்லையா, வெளியே இருக்கோம் சொல்கிறோம், அதில் டிராயிங் ஏதாவது சொல்கிறோம்.
இது வந்து சரியான பாதையில தான் போகுதா இல்லை என்ன அப்படின்றத நம்ம இன்னும் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்.
அடுத்த வீடியோ போடுங்க.
இத்தனை வருஷமா சிக்காத திருடன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே அவருக்கு வந்து அவ்வளோ மாஸ் காமிக்கிறாங்களே, இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வழியை வந்து இப்படி வந்து சிக்குவாரா? இந்த மாதிரி வந்து அவரே தானாக வந்து சிக்கிற அளவுக்கு அவர் வந்து ஒரு விஷயத்த விட்டுட்டு போவாரா தடயமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் சந்தேகங்களாக நம்மளுக்கு எழதான் செய்யுது. இது மூலமாக ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, திரைப்படங்கள் நம்மை அறியாமல் நம்மை ஆட்கொண்டு வருது அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ நல்ல விஷயங்களை கேட்போம், நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்ல விஷயங்களை நம்ம வந்து செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அயன் பட பாணியில் கூட இப்போ ஒருத்தர் வந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரு. அதனால நம்ம எப்பயுமே நல்ல விஷயங்களை செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.